வணக்கம் நண்பர்களே. இயற்கை எழில் கொஞ்சம் எங்கள் ஊரில் இருக்கிற கம்பீரமாக காட்சியளிக்கிற ஒரு ஆலமரத்தை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். 6 தலைமுறைகளை கடந்தும் இந்த ஆலமரம் கம்பீரமாக இருக்குது. இதில் இருக்க பழங்கள் குருவிகள், கிளி, மைனா, கழுகு, பருந்து போன்ற பறவைகளுக்கு உணவாகவும், இந்த மரம் விலங்குகளுக்கும் மனிதனுக்கும் பறவைக்கும் வாழிடமாகவும் பயன்படுது. இதிலிருந்து வர நிழல் மிகவும் குளுமையாக இருக்கும். இந்த ஆலமரத்தில் விழுதுகள் மரத்து மேலே நாங்கள் ஏறி சிறு வயசில் விளையாடுவோம். விழுதுகளில் ஊஞ்சலாடி மகிழ்ந்திருக்கோம். ஆலமர விழுதில் இருந்து வர்ற ஒரு சிறு சிறு கல் எடுத்து தட்டினோம்னா பால் போன்ற திரவம் வரும். அந்த திரவத்தை பல்வலி இருக்கவங்க அந்த ஈறுகளில் அந்த பாலை எடுத்து அப்ளை பண்ணாங்க அப்படின்னா பல்வலி நோய் குணமாயிடும். மேலும் இந்த ஆலமரம் அதிகமான ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கும். பசு, ஆடு போன்ற விலங்குகள் குட்டி ஈனும் பொழுது அதிலிருந்து நச்சுக்கொடி வரும். அந்த நச்சுக்கொடியை இந்த மரங்களில் கட்டுவாங்க. எதற்காக ஆலமரம், அரச மரம் போன்ற மரங்களில் அந்த நச்சுக்கொடியை கட்டுறாங்க அப்படின்ற விளக்கத்தை அடுத்த வீடியோவில் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே.